இமிகிரேஷன் மற்றும் போர்டர் கண்ட்ரோல் அப்படின்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக யூகேனுடைய அரசியலையும் ஊடகங்களையும் இந்த நாட்கள்ல பேசப்பட்டு வருகிறது. இதுல மிக முக்கியமாக ஸ்கில் ஒர்க்கர்ஸ் ஒரு பக்கம், அவர்களுக்கான ரூட்டில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. இதுலையும் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றியும் நிறைய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டது. அசைலம் தொடர்பான பொதுமக்களுடைய எதிர்ப்பை தாண்டி இந்த எதிர்ப்புக்கு மத்தியிலையும் புதிய பல முறைமைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு அழுத்தம் பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில மிக முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருவதற்கான ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இன்றைய நாளான நவம்பர் மாதம் பதினோராம் தேதி மிக முக்கியமான மாற்றங்களை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மாற்றங்கள் கூட இதிலிருந்து செல்லுபடியாகும் அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இருப்பவர்களுக்கு வேலைகள் பெற்றுக்கொள்வதில் இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இதே நேரம் ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸ் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கும் மிக முக்கியமான பல தகவல்களை பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் வழங்குகிறது. யூகே மாத்திரமில்லாம ஐரோப்பாவினுடைய அனைத்து நாடுகளிலையும் தாக்குதல் ஒன்று நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. யூகேல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், குற்றவியல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பற்றிய தகவல்களும் வெளியிடப்படுகிறது. யூகேயை விட்டு வெளியேறக்கூடியவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கப்படுற இந்த நேரத்தில் இதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. ஸ்கில் ஒர்க்கர்ஸினுடைய I L R ஐந்து வருஷத்திலிருந்து பத்து வருஷமாக்குறது பற்றி அதிகமாக பேசப்பட்டது. இந்த நாட்கள்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அசைலம் கோரிக்கையாளர்கள் அல்லது போட்ல வாரவங்களுக்கு எந்த விதமான ஒரு இறுக்கங்களையும் அறிவிக்காம ஏற்கனவே யூகேல இருக்கக்கூடிய படித்தவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், வரி கட்டுறவங்க இவங்க குறிவைக்கப்படுறது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலாக பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு பிரித்தானியாவினுடைய குடியுரிமை கிடைப்பதை கட்டுப்படுத்தும் முகமாக டென்மார்க்கை ஒட்டிய ஒரு அரசியல் நகர்வில் பிரித்தானியா இப்போது இறங்கி இருக்கிறது. யூகேயை சேர்ந்த ஒரு குழு டென்மார்க்குக்கு போயிருக்காங்க. டென்மார்க்கினுடைய இப்போதைய அசைலம் வழங்கும் திட்டத்தை ஒத்த ஒரு திட்டத்தை பிரித்தானியாவில் நிறுவுவதற்காக முதற்கட்டமாக இப்போது நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக சொல்லப்படுகிறது. இருபத்தி நான்கு வயதுக்கு குறைந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய குடும்பத்தினரை எடுக்க முடியாது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரித்தானியாவில அசைலம் கிடைத்த பிறகும் இவர்கள் ஸ்டேட் பெனிஃபிட்டில் தங்கியிருப்பார்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு கொண்டு வர முடியாது என்கிற ஒரு சட்டம் அமுல்படுத்தப்பட இருக்கிறது. இதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, ஸ்டேட் பெனிஃபிட்ல இருக்கிறவங்களும் அவங்களுடைய குடும்பங்களை ஃபேமிலி ரூட்ல எடுக்கிறாங்க. இது பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்திற்கு மேலும் சுமையாக மாறுகிறது அப்படின்ற ஒரு கருத்து தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. அசைலம் கோரி இருந்தாலும் கூட யூகேல வேலை செஞ்சு டாக்ஸ் பே பண்ணி குறைந்தபட்ச சம்பளம் எடுத்தா மட்டும்தான் இவங்களுடைய குடும்பத்தினரை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சட்டம் டென்மார்க்கை போல பிரித்தானியாவிலும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இதற்கும் மேலாக மிக முக்கியமாக ஏற்கனவே ஐந்து வருடங்களாக இருக்கிற பாத் பத்து வருடங்களாக எக்ஸ்டெண்ட் செய்யப்படும். ஒரு கேஸ் அப்பீல் பண்ணதுல இருந்து குறைந்தபட்சம் பத்தொன்பது இருபது வருடங்கள் வரையில அசைலம் சீக்கர்ஸுக்கு பிரித்தானியாவினுடைய குடியுரிமை எடுப்பதற்கான காலமாக மாறும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. டென்மார்க்கை பொறுத்தவரையில இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கிடைச்சதுக்கு பிறகும் அவர்களுடைய நாட்டுல பிரச்சனை இல்லை அப்படின்றது தெரிய வந்தால் அது பற்றி அவர்களுடைய நாட்டோடு கலந்துரையாடி அதற்கு பிறகு இவர்கள் எத்தனை வருஷமானாலும் நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தை நீண்ட காலமாக பிரித்தானியா ஆராய்ச்சி செய்து வந்தது. இந்த ஆலோசனைகளுக்கு பிறகு இனிமேல் பிரித்தானியாவில் அசைலம் கோருபவர்களுக்கும் தாய்நாட்டில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டவுடன் இவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரம் இவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்களையும் இவர்கள் தெரிவு செய்வதற்கு தடை விதிக்கப்படலாம் என்கிற ஒரு கருத்தும் வெளியிடப்படுகிறது. அதாவது குறிப்பாக தனிப்படுத்தப்பட்ட இடங்களில் இவர்களை வைப்பதற்கான தீர்மானங்கள் இப்போது தீவிரமாக ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ராணுவ முகாம்களுக்கு தனியாக இருப்பவர்களை அனுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டு அது இப்போது செயல்முறைப்படுத்தப்படுகிறது. பிரித்தானியாவில் அசைலம் கோரியவர்களும் தொழில் செய்ய வேண்டும், வரி கட்ட வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்படுத்தப்படலாம் என்கிற ஒரு கருத்தும் இதில் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஜெர்மனியால் தேடப்பட்டு வந்த ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் தாக்குதல்களை ஏற்படுத்த திட்டமிட்டிருந்தவர்கள் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் முதற்கட்டமாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதுல ஒருவர் முகமது அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கும் ஹமாஸுக்கும் தொடர்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்தார். இஸ்ரேலிய மற்றும் யூத நிறுவனங்களை குறிவைத்து இவர் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் ஐரோப்பாவினுடைய அதிகப்படியான நாடுகளுக்கு இவர் சென்று வந்திருப்பதும் முதற்கட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருக்கிறது. ஏ கே போர்ட்டி செவன் அது மாத்திரமில்லாம கைக்குண்டுகள், துப்பாக்கிகள் போன்ற பல பொருட்கள் மீட்கப்பட்டிருந்ததாகவும் ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலும் இந்த தாக்குதல்கள் முறைப்படுத்தப்பட்டு நடைபெற இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர் ஒரு பிரித்தானியர் அப்படின்றதுனால இவரை பிரித்தானிய அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. இவரிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொண்டு இந்த திட்டத்தினுடைய தாற்பயம் என்ன அப்படின்றது தேடப்படுவதாக சொல்லப்படுகிறது. யூகேனுடைய பாதுகாப்பு தரப்பில் மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இது பதிவு செய்யப்படுகிறது. இவர் கைது செய்யப்பட்டிருக்காவிட்டால் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள் ஐரோப்பா முழுவதும் நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவை சேர்ந்த இளைஞர்கள் வேறு நாடுகளுக்கு மைக்ரேட் ஆகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. யூகேல பணம் சேர்க்க முடியாது, வீடுகள் வாங்க முடியாது, எங்களுடைய ஆசைக்கு வாழ முடியாது அப்படின்ற காரணத்தினால கனடா, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு இவர்கள் குடிபெயர்கிறார்கள் என்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. வெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. யூகே வாழ் அல்லது பிரித்தானியாவில் பிறந்த மாணவர்கள், இளைஞர்கள் வெளிநாடுகளில் குடியேறுவதற்கான ஆர்வத்தை இந்த நாட்களில் அதிகமாக காட்டுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் யூகேக்கு வெளிநாட்டிலிருந்து ஆட்கள் வராங்க, அதை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. யூகேல பிறந்து வளர்ந்தவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறுகிறார்கள் என்கிற தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சியை அரசாங்கத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறது.
ஏற்கனவே அறிவித்த ஒரு அறிவித்தலின்படி எதிர்காலத்தில் பல இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்களில் பலர் சிக்னஸ் பெனிஃபிட்டுக்குள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. எதிர்காலம் சிறப்பாக இல்லை அப்படின்ற ஒரு காரணத்திற்காக இவர்கள் வெளிநாடுகளை குறிவைப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இருந்து I L R எடுப்பவர்களுக்கான சட்டங்களை தீவிரமாக்கும் பிரித்தானியாவினுடைய முயற்சியில் இன்றைய நாள் மிக முக்கியமாக பல சட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட சட்டங்கள் கூட இன்றைய நாளில் இருந்து செல்லுபடியாகும் தினங்கள் அறிவிக்கப்பட்டது. அதுல மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து பி எஸ் டபிள்யூ பதினெட்டு மாதங்களாக குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரிக்கு முதல் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே சொல்லப்பட்டது மாதிரியாக இருபத்தி நான்கு மாதங்கள் பி எஸ் டபிள்யூ கிடைக்கும். அதே போல இமிகிரேஷன் ஸ்கில் சர்சார்ஜ் முப்பத்தி இரண்டு வீதமாக அதிகரிப்பது இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து அமுலாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதத்துக்கு பிறகு ஸ்கில் ஒர்க்கராக வேலை தேடுறீங்க அப்படின்னா உங்களை ஸ்கில் ஒர்க்கரா எடுக்கிறதுக்கு அதிகப்படியான கட்டணத்தை கம்பெனிகள் கட்ட வேண்டியதாக இருக்கும். இதனால வேலை வாய்ப்புகள், அதுவும் குறிப்பாக ஸ்கில் ஒர்க்கராக வேலை வாய்ப்புகள் குறைவாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விடயமும் தீவிரமாக சொல்லப்படுகிறது. ஐஎல்ஆருக்கு முக்கியமாக குட் கேரக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த குட் கேரக்டர் இனிமேல் தீவிரமாக ஆராயப்படும். சிறு குற்றங்கள் கூட இனிமேல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. ஸ்பான்சர்ஸுக்கு பிரத்யேகமான பல அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பான்சர்ஷிப் வச்சிருக்கிறாங்க, கம்பெனி வச்சிருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய அனைத்து விஷயங்களும் அப் டு டேட்டாக இருக்கணும், அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், அதே நேரம் இவர்களுடைய ரைட் டு ஒர்க்கை வந்து செக் பண்ணி இருக்கணும். சரியான முறையில குறைவாக இல்லாம முழு சம்பளமும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். குறைவான சம்பளங்கள் கொடுக்கப்பட்டாலோ அல்லது பேசிய சிஓஎஸ் இருக்கக்கூடிய சம்பளத்தை விட குறைவாக கொடுத்திருந்தாலோ அந்த நிறுவனத்தினுடைய சிஓஎஸ் ஐ ரத்து செய்வதற்கான முயற்சிகளையும் இப்போது ஹோம் ஆபீஸ் எடுப்பதாக ஸ்பான்சர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓல்பரி நகரத்தில் பத்தொன்பது வயதான பெண் ஒருவர் தீவிரமான காயங்களுடன் போலீசாரால் மீட்கப்பட்டிருந்தார். கடந்த புதன்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பிட்ட பெண் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெண்ணினுடைய மரணத்தின் அடிப்படையில் நாற்பத்தி ஒரு வயதான முகமது அசீம் அப்படின்றவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்றவியல் சம்பவத்தின் பின்னணியில் என்ன இருக்கிறது, காரணம் என்ன அப்படின்ற விசாரணைகள் இப்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் பிரித்தானியாவில் அதிகரிக்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கு. இதற்கான தீர்வுகளை மிக விரைவில் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி போலீசார் நம்பிக்கை வெளியிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் ஓல்பரி நகரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.